ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம பார்க்குறது வந்து ஷெரட்டன் ஹோட்டலில் ஸ்விம்மிங் பூலு. ஸோ நீங்கள் பாருங்கள், இந்த ஸ்விம்மிங் பூல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அடல்ட்ஸ்க்கு செப்பரேட்டாக, சில்ட்ரன்ஸ்க்கு செப்பரேட்டாக இருக்கும் ஸ்விம்மிங் பூலு. என்ட்ரன்ஸ் இது, நம்ம உள்ளே போகிறோம். அங்கே வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. உள்ளேயே ஒரு பார் இருக்குது. நார்மலாக ட்ரெடிஷ்னல் ஸ்விம்மிங் பூல் மாதிரி இல்லாமல் ஜஸ்ட்டு ஸ்லோப்பாக கட்டியிருக்காங்க. அது மாதிரி ஒரு சின்ன வேவ்ஸ் வந்துகிட்டே இருக்கும் அதில். அதனால் நம்ம எந்த அளவுக்கு நம்மளால் போகணுமோ ஆழத்தில் அவ்வளோ தூரத்தில் நம்ம போனால் போதும். எல்லோரும் நம்ம ஒன்றா குளிக்கிற மாதிரியே இருக்கும். அது மாதிரி கிட்ஸுக்கு வந்து செப்பரேட்டாகவும் வச்சுருக்காங்க, அதையும் நான் காட்டுறேன். இது வந்து அடல்ட்ஸு. அது மாதிரி இது வந்து பாரு. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்ஸு. ஸோ அடல்ட்ஸில் வந்து கொஞ்சம் பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க அந்த சைடு, அதனால தான் அதை நான் கிளியராக எடுக்கலை. நான் இப்போ கிட்ஸ் சைடு வந்திருக்கேன் பாருங்கள். இது வந்து மேலே இருந்து அவங்க மேலே தான் ஸ்விம்மிங் பூல், அங்கேருந்து ஸ்லைட் பண்ணி கீழே வர மாதிரி அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பாருங்கள், இது கிட்ஸ் ஸ்விம்மிங் பூலு. ஈவன் கீழே கூட அவங்க அந்த அடல்ட்ஸோட ஸ்விம்மிங் பூலில் கூட அந்த ஸ்லோப்பாக இருக்க ஏரியாவில் குளிச்சிக்கலாம். எவ்வளோ டீப் போகணுமோ அவ்வளோ டீப் போய், ஏன்னா அது வந்து ஸ்லோப்பாக வச்சுருக்கனால பிரச்சனை கிடையாது. இல்லை எங்கள் கிட்ஸ் மட்டும் தனியாக அங்கே குளிக்கணும், பேரண்ட்ஸ் தண்ணியில் இறங்கலைன்னா இந்த கிட்ஸ் ஸ்விம்மிங் பூல் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இங்கே ஸ்லைடு, ஒரு சைடு ஸ்லைடு, இன்னொரு சைடு வந்து ஏறி வர மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா திருப்பி அப்படியே நடந்து போய் அடல்ட் ஸ்விம்மிங் பூலில் போய் லேண்ட் ஆகும். பாருங்கள், நம்ம அடல்ட் ஸ்விம்மிங் பூலுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கேயும் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி எல்லாம், ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய பிளேஸ் இருக்கும். ரொம்ப அழகான ஸ்விம்மிங் பூல். நான் பார்த்த one of the best swimming pool. நம்ம ஏன்னா நார்மலாக எல்லா இடத்துலையும் ட்ரெடிஷ்னலாக செஞ்சுருப்பாங்க, இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.